குருபகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரையில் கிட்டத்தட்ட நூற்று பத்தொன்பது நாட்கள் நான்கு மாத காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்குள் சுக்கிர பகவானின் வீட்டிற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்பதை அலசி ஆராய்வோம் வாருங்கள். குரு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும்போது குருவினுடைய சுழற்சி வேகத்தின் மாறுபாட்டினால் சில நேரங்களில் பின்னோக்கி செல்வதை போன்ற நிகழ்வை வக்ரமென்று கருதப்படுகிறது. உண்மையில் குரு பின்னோக்கி செல்வதில்லை. குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் குரு சூரியனுக்கு வெகு தூரத்தில் இருப்பார். எனவே குரு சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் விலகி இருப்பார் என்பதால் குரு வக்ரகாலத்தில் தன்னுடைய சுயவேகத்தில் இயல்புக்கு மாறாக அதிவேகத்தில் சுற்றுவார். குரு தன்னிச்சையாக தன்னுடைய சுயவேகத்தில் சுற்றும்போது குருபகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் பூமி குருவிற்கு மிக அருகாமையில் வருவதால் குருவின் பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது குருபகவான் அதிவிரைவில் அதிவேகத்துடன் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிவேகத்துடன் பயணிப்பார். இந்த வக்ரகாலகட்டத்தில் குருபகவான் கூடுதல் சிறப்பு பலம் பெறுவார். ஏனெனில் சூரியனின் ஈர்ப்பு விசை கட்டுப்பாட்டை இழப்பார். சூரிய குடும்பத்தில் முழுமுதல் சுபகிரகமாக மிகப்பெரிய பெருங்கொண்ட சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக கருதப்படுவது குருபகவான்தான். நாம் வசிக்கின்ற இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குருபகவான். எனவே குருபகவானை ஜீவகாரகன் என்று போற்றப்படுகிறது. குருபகவானிருக்குமிடம் பாழ் பார்த்த இடம் சிறப்பு என்று கூறுவார்கள். குருபார்வைக்கு பிரம்மாண்டமான சிறப்புகள் உள்ளது. குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். அந்த இடம் புனித தன்மை பெறும். குருபகவான் ஆன்மீககாரகன், பேரின்பக்காரகன். நேர்மை, நீதி இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் குருபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ரிஷபம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாகும். ரிஷபம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் கலைக்கு நாயகரான சுக்கிர பகவான். ரிஷபம் ராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதமும் இந்த ராசிக்குள்ளடங்கும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமிருக்கும். விட்டுக் கொடுக்கும் தன்மை நிறைந்திருக்கும். எப்போதும் நீங்கள் கலகலப்பாகவே இருப்பீர்கள். அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள், ஆணவத்திற்கு ஒருபோதும் அடிபணியாதவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள். அழகுக்கு நீங்கள்தான் அழகு போலென்று சொல்லலாம். எப்போதும் அழகுடன் பொலிவுடன் இருப்பீர்கள். கட்டுடல் கொண்டவர்களாக இருப்பீர்கள். இந்த உலகத்தில் வாழும்போதே எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். சுக்கிரன் கலைக்கு அதிபதி. எனவே இசை, நாட்டியம், நடனம், சிற்பம், சங்கீதம் இவ்வாறான விஷயங்களில் அதிகம் ஆர்வமுடையவர்களாக இருப்பீர்கள்.
மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள். வாகனயோகங்கள் எப்போதும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மேலும் நீர் சார்ந்த யோகமுடையவர்கள் நீங்கள். கலைத்துறையில் அதிகம் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்களே. ஜவுளி, எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிகல்ஸ் போன்ற துறைகளில் அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தை பார்க்கின்றபோது உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதி குரு. அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவானும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் கேதுவும் ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சனி பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு நேர்கதியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது சற்று மன அழுத்தங்களை கொடுக்கும். எப்போதும் டென்ஷனாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடும். வாழ்க்கையில் போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டத்தில் சொந்தபந்தங்கள் உறவுகள் என அனைத்தும் சற்று பகைத்தன்மையுடன் இருப்பார்கள். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் அலைச்சல்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில்தான் நீங்கள் உங்களுடைய கௌரவத்திற்காக உங்களுடைய வேலையை இழந்திருக்கக்கூடும். இந்த ஜென்மகுரு நேர்கதியிலிருக்கும் காலகட்டத்தில் நீங்கள் கௌரவம் பார்ப்பதை தவிர்த்தல் நல்லது. ஜென்மகுரு காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கும் காலகட்டங்களில் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ராமபிரான் வனவாசம் சென்றது ஜென்மகுரு காலகட்டத்தில்தான். எனவே உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் சஞ்சாரம் செய்வது மிக அதிக அளவிலான சிறப்பு என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளும் ஜென்மகுருவால் இருக்காது. குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது நீங்கள் உங்களை அறியாமலேயே என்ன ஏது என்று புரியாமலேயே உங்களுடைய மனதில் டென்ஷன் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். இவ்வாறான ஜென்மகுருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் குருநேர்கதியிலிருக்கும்போது ஏற்படக்கூடியதாக கருதப்படுகிறது. குருபகவான் வக்ரநிலைக்கு மாறும்போது இவ்வாறான விஷயங்களெல்லாம் மாறுகிறது. குருபகவான் வக்ரம் பெறும்போது தன்னுடைய இயற்கை தன்மைக்கு மாறாக தான் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் ஆதிபத்தியங்களை நேர்கதியில் இருக்கும்போது செய்யக்கூடிய விதத்திற்கு மாறாக செய்யக்கூடியதாக இருக்கும்.
இதுவரையில் ஜென்மகுருவால் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் அதற்கு நேர்மாறான நல்ல பலன்களாக மாறுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுத்து கொண்டிருந்த ஜென்மகுரு தன்னுடைய வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களையும் நற்பலன்களையும் முன்னேற்றங்களையும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாரி வழங்குவார். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நேர்கதியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தபோது உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான மன அழுத்தங்களும் பிரச்சனைகளும் குறைந்து மறையும். குருபகவான் வக்ரநிலையில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் உங்களுடைய மனதிலிருந்து கொண்டிருக்கின்ற டென்ஷன் மறையும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் பிரம்மாண்டமாக அதிரடியாக அதிகரித்து பணவரவுகள் மேலோங்கி சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் பெரும்பாலோருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமண வயதிலுள்ள ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணத்திற்காக வரன் தேடி அமையாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஜென்மகுரு வக்ரநிலை காலகட்டத்தில் திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல வரன் எளிதாக அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் நல்ல பிரசித்தி பிரகாசம் ஏற்படும். இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் குரு வக்ரநிலைக்கு மாறும்போது உங்களுக்கு நல்லபல சிறப்பு பலன்கள் கிடைக்கும். நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி கௌரவம் அனைத்தும் உயரும். நீங்கள் தொட்ட காரியங்களெல்லாம் லாபகரமாக முடியும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் குருபகவானின் வீட்டில் பிரமாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேலை அனைத்தும் உங்களுக்கு சரியான வேலையாக இருக்கும். மேலும் வெகுவிரைவில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சனி பகவான் சஞ்சரிக்க உள்ளார். எனவே சனி பகவான் லாபஸ்தானத்திற்குள் வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் சனி பகவானால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான ராஜயோகத்தை அனுபவிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவானின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இன்னும் கூடுதலான சிறப்பு பலன்களை பெற முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் வக்ரநிலையில் இருக்கின்ற வரையில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரையில் இந்த நான்கு மாதங்களிலும் உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற எல்லா வகையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் மாறும்.
நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். குருபகவான் வக்ரகாலங்களில் உங்களுக்கு எல்லாவற்றிலும் ஒரு ஈர்ப்பை கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். ஏனெனில் குருபகவான் தனகாரகன். இவர் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரம் பெறும்போது பிரம்மாண்டமான பண தனவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். குருபகவான் வக்ரம் பெறும்போது அவர் எந்த இடத்திலிருக்கிறாரோ அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவிலான ஈர்ப்பை கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தனகாரகன். எனவே இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணத்தின் மீது மிகப்பெரிய அளவிலான ஈர்ப்பு பிரியம் ஏற்படும். எனவே பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிவகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக இருப்பீர்கள். குருபகவான் தனகாரகன், குருபகவான் புத்திரகாரகன். எனவே வெகுகாலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் புத்திரகாரகரான குருபகவான் ஜென்மராசிக்குள் வக்ரநிலையிலிருக்கிறார். வக்ரமாகும்போது அதன் மீது மிகப்பெரிய அளவிலான ஈடுபாடு இருக்கும். குருபகவானின் அவர் சஞ்சரிக்குமிடத்தின் காரகத்துவ வழிகளில் அபரிவிதமான பிரியம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளின் மீது பாசமென்பது அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளிடமிருந்த கசப்பு உணர்ச்சி மாறும். இதுவரையில் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைத்து ஒற்றுமை மேலோங்கி நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். குழந்தைகளின் வழியில் சந்தோஷமான காலகட்டங்களை இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லாவற்றிலும் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. குருபகவான் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன அமைதி, மனநிம்மதி, மனமகிழ்ச்சி என்பது இருந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றிலும் ஈர்ப்பு என்பது ஏற்படுவதால் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். அனைவரையும் அனுசரித்துப் போகக்கூடிய தன்மை அதிகரிக்கும். ஆக இந்த குரு வக்ரநிலை காலகட்டமான நான்கு மாத காலகட்டங்களும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜென்மகுருவின் தாக்கம் குறைந்து மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது.